வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் வேர்ல்டு ஹெவி சாம்பியனுக்கான வாய்ப்பு ரோமனுக்கு கிடைக்க போகுது மற்றும் அன்னதர் ரிட்டன் டபிள்யூ இருக்க போது டேனியல் பிரையனை கொலை செஞ்ச நம்ம ஜான் மாக்ஸ்லி, அதாங்க நம்ம டீன் ஆம்ப்ரோஸு. வாங்க இன்றைக்கான ரெஸ்லிங் செய்திகளை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் புற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நியூஸ் இந்த டேனியல் பிரையனை பற்றி தான் பார்க்கணும். பிரைன் டேனியல்சன் ஏஇடபிள்யூடைய வேர்ல்டு ஹெவி சாம்பியன். இந்த பிளாக்பெரி கூட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு பிளாக்பெரி ஆச்சு ஜாக்பெரி கூட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு மேட்ச் இருந்தது. ஸோ இந்த மேட்ச்சில் கூட நம்ம டேனியல் பிரையனோட எஸ் மூமெண்ட்டை போட்டு கலாய்ச்சி தள்ளியிருப்பார் ஜாக்பெரி. பட் இருந்தாலும் டேனியல் பிரையனுக்கும் இவருக்கான மேட்ச் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா டேனியல் பிரையன் தான் பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றார். ஏஇடபிள்யூவில் மணி இந்த பேங்க் மாதிரி ஒரு கான்ட்ராக்டை பார்த்தீங்கன்னா வச்சிருக்கிறாரு கிறிஸ்டின் கேஜ். அவர் நினச்சாருன்னா அந்த அந்த கான்ட்ராக்டை கேஷிங் பண்ணி சாம்பியன்ஷிப்பான மேட்சை எடுத்துக்கலாம். டபிள்யூடபிள்யூடைய மணி இந்த பேங்கோட கான்செப்ட் தாங்க காப்பி பண்ணி எடுத்துருக்கானுங்க. ஸோ அதை பார்த்துக்கிட்டு இருந்த பிளாக் புல் கமாண்டோவா அந்த டேனியல் பிரையனோட டீமு அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கிறிஸ்டின் கேஜோட டீம் அட்டாக் பண்ணதுக்காக வந்துட்டானுங்க. டேனியல் பிரையனே இப்போ தான் கஷ்டப்பட்டு எங்கள் டீமில் ஒரு ஹெவி சாம்பியன்ஷிப்பை கொண்டு வந்திருக்காரு, அவர்கிட்ட இருந்து சாம்பியன்ஷிப்பை பிடுங்க பார்க்குறீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பில் தான் பார்த்தீங்கன்னா எப்படி அட்டாக் பண்ணியிருக்காரு. ஸோ உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இது ஒரு மைய சர் சர்ப்ரைஸாக தான் இருந்தது. ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா டீன் ஆம்ப்ரோஸ் வந்து அதான் நம்ம ஜான் மாக்ஸ்லி வந்து இந்த கேஷிங்கெல்லாம் தடுத்து நின்றதுனால சந்தோஷம் தாங்க முடியல. கெட்டி பிடிச்செல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நட்பை பார்த்தீங்கன்னா பெருசாக்கிட்டாங்க. சரி, பிளாக் புல் கமாண்டோ டீம் வந்து இப்போதைக்கு ஒரு நாள் டாமினேட்டாக இருக்குது. பட் ஆனால் இடையில ஜான் மாக்ஸ்லி வந்து ஏஇடபிள்யூ சாம்பியன்ஷிப் வேணும்னு சொல்லியிருந்தாரு, ஏதாவது தில்லா அல்லங்கடி பண்ணுவாரா அப்படின்னு சொல்லிட்டு நானும் எதிர்பார்த்தேன். டேனியல் பிரையனை போய் கெட்டி பிடிக்கிறாரு. அப்போந்தான் ஒரு பயங்கரமான ட்விஸ்ட் பண்ணார். என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் என்ன நினச்சேன்னா ஜான் மாக்ஸ்லி வந்து டேனியல் பிரையன் அட்டாக் பண்ணுவார், அவர் வந்து டேனியல் பிரையன் கூட ஒரு ஃபியூட் போவார்னு. பட் ஆனால் டோட்டல் டீமையும் பார்த்தீங்கன்னா அந்த இறக்குனார் பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு சிஸ்டாரை தான் அவனுக்கு கொடுக்குறாரு. போட்ட உடனே அவருக்கு அதிர்ந்து போயிட்டார். ஏண்டா நம்மளாம் என்ன லெவலில் எப்படி இருந்தோம், டபிள்யூடபிள்யூல இருந்தே நம்மளாம் ஃப்ரெண்ட்ஷிப் ஆச்சேடா, கடைசியில் எனக்கே நீ இப்படி போட்டுட்டியடா, சூப்பு போட்டுட்டியாடான்னு சொல்லிட்டு பார்த்தா ஜான் மாக்ஸ்லி மர்டர் பண்ணதுக்காக பின்னாடி கவர் எடுத்துகிட்டு வந்து டேனியல் பிரையனோட மூஞ்சில போட்டு மர்டரே பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்டா நீ சாவுடா, இந்த ஏஇடபிள்யூ வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பை வச்சுக்கிட்டு நீ என்ன ஆட்டம் ஆடுற, நான் மூணு தடவை ஏஇடபிள்யூ சாம்பியன், நானே ஆட்டம் போடல, நீ ஆட்டம் போடுறியா, ஆட்டம் போடுடி, ஹே ஹே உனக்கு இன்னைக்கு சாவு கொடுக்குறேன்டி அப்படிங்கிற மாதிரி செம்ம அட்டாக்கு. உண்மையிலேயே ஜான் மாக்ஸ்லுடைய ஒரு கொடூரமான வில்லத்தனத்தை நான் இன்னைக்கு பார்த்தேன். இது உண்மையிலேயே ஒரு அன்எக்ஸ்பெக்ட் மூமெண்ட். அந்த அன்எக்ஸ்பெக்டடையும் வேற லெவலில் கொடுத்துருந்தாங்க. இந்த ஏஇடபிள்யூ ஆளின் நடந்தது, நிறைய விஷயங்கள் நடந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் பல பேரால் பேசப்பட்ட ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா இதுதான் டேனியல் பிரையனோட ஹீல்டன், ஜான் மாக்ஸ்லியோடைய அந்த மூட்டன். ஸோ டேனியல் பிரையன் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு மூமெண்ட்டில் எப்படி இருப்பாருன்னு தெரியும், மூச்சு தனிச்சு இல்லாமல். ஸோ அதுக்கப்புறமா ஆம்புலன்ஸ்லாம் வந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி காட்டினாங்க. ஜான் மாக்ஸ்லி ஃபேன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பூ பண்ணுறாங்க, Jon Moxley sucks, Jon Moxley fuck அப்படின்லாம் கூட சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் ஜான் மாக்ஸ்லி அதெல்லாம் கண்டுக்கல. கடைசியில் டேனியல் பிரைனோட நிலைமையை பாருங்களேன், ஆக்சிஜன் சிலிண்டர் போட்டு கூட்டிகிட்டு போகிற அளவுக்கு ஐயாவுடைய நிலைமை ஆயிடுச்சு. சரி, கூடிய சீக்கிரம் ஜான் மாக்ஸ்லிக்கும் பிரையன் டேனியல்ஸ்க்கும் ஏஇடபிள்யூ சாம்பியன்ஷிப் மேட்சை பார்த்தீங்கன்னா ஏஇடபிள்யூவில் நம்ம பார்க்கலாம். இதுக்கான ஃபியூடை தான் கிளப்பியிருக்கிறானுங்க. ஒரு தரமான ஃபியூடை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏஇடபிள்யூடைய ஆல் இன் அது பேப்பர் you அந்த பேப்பரில் உருவாக்கியிருக்கிறாங்க. கூடிய சீக்கிரம் இவங்களுக்குள்ள ஒரு மேட்ச் வைப்பாங்கன்னு எதிர்பார்க்கலாம். நீங்கள் எத்தனை பேர் இந்த ஃபியூடை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகிருக்கிறீங்க? என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் நான் சொன்னதுலேயே இம்ப்ரெஸ் ஆகிருப்பீங்க, நல்லா கொண்டு போகிறானுங்களாப்பா அப்படின்னு. ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா ஏஇடபிள்யூ பார்த்தா தான் தெரியும். இதை தவிர்த்து ஏஇடபிள்யூவில் மற்ற ஃபியூட் எதுவுமே நல்லா இருக்காது. ஸோ அதனால் பாருங்கள், நல்லா தான் இருக்கும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அதுக்கப்புறமா டபிள்யூடபிள்யூலேருந்து ரிமூவ் செய்யப்பட்ட பாபி லாஸ்லி தொண்ணூறு நாட்கள் பார்த்தீங்கன்னா எந்த ரெஸ்லிங் கம்பெனிலையும் சண்டை போட முடியாது. பட் இருந்தாலும் பாபி லாஸ்லி பார்த்தீங்கன்னா ஏஇடபிள்யூ கிட்ட கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் தான் இருக்கிறாரு அப்படிங்கிற செய்தி கிடச்சிருக்குது. இப்போ ஆலியன் ஒன்று இருந்துச்சுல்ல, ஆலியனில் கூட பார்த்தீங்கன்னா ஏஇடபிள்யூ வந்து வந்திருந்தார். ஸோ அவர் பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பேசிக்கிட்டு இருந்தார். டோனி கான் பார்த்தீங்கன்னா பாபி லாஸ்லியை ஏஇடபிள்யூ கொண்டு வரதுக்கு ரொம்ப மும்முரமாக இருக்கார் அப்படிங்கிற செய்தி கிடச்சிருக்குது. கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா நம்ம பாபி லாஸ்லியை டபிள்யூபியில் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். மூணு மாதம் கெடு உண்டு. ஸோ த்ரீ மந்த்ஸ் வேலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த த்ரீ மந்த்ஸ் அப்படிங்கிறது முடியலை. பாபி லாஸ்லி டபிள்யூ விட்டு போய் ஒரு வருஷம் ஒரு மாதம் தான் ஆச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் டூ மந்த்ஸ் இருக்குது. அது முடிஞ்சதுக்கப்புறமா ஆல் எலைட் ரெஸ்லிங் கம்பெனியில் பார்த்தீங்கன்னா நம்ம பாபி லாஸ்லி எதிர்பார்க்கலாம். அவரை மட்டும் இல்லை, அவருடைய ஹேட் பிஸ்னஸ் டீமில் இருக்கிற நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ ஏடபிள்யூ தான் இருக்கிறாங்க, வரப்போகிறாங்க. நம்ம எம்விபி மற்றும் ஜெல்டன் பெஞ்சமின் இவங்கெல்லாம் சேர்ந்து ஹேட் பிஸ்னஸை பார்த்தீங்கன்னா ஏடபிள்யூவில் கொண்டு வரதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இதுக்காக நீங்கள் எத்தனை பேர் வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ பாபி லாஸ்லி மட்டும் இல்லாமல் நம்ம ரெட்ரோல் ராட்ரிகஸ் இவங்களை பற்றி நிறைய பேருக்கு தெரியும் நினைக்கிறேன். ரெகுல் ராட்ரிகஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஸ்கின் அலர்ஜி, அவங்க இந்த நோய் ஏதோ பேர் என்ன சொல்லுவாங்க, அந்த நோய் மறந்து போச்சு. ஸோ அந்த நோயினால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த கிளைமேட் மாறும்போதோ இல்லாட்ட கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போகும்போதோ அவங்களுக்கு இன்ஜுரி ஏற்பட்டுச்சு. ஸோ முகமே மாறிடும். இந்த வருஷம் எலிமினேஷன் சேம்பரில் பங்கேற்கும் போது கூட அந்த நோய் தான் ஏற்பட்டது ஆஸ்திரேலியாவில். ஸோ அதனால் அதுக்கப்புறமா டபிள்யூபிள்யூக்கே வரல. இப்போ அவங்க இப்போ அவங்க இன்ஜுரியில் தொடர்ந்து இருந்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க பாய் ஃப்ரெண்டு வேறு பிரேக்கப் பண்ணிட்டாங்க. ஸோ பாய் ஃப்ரெண்டு யாருன்னு தெரியும், பிரான் ஸ்டோமன். பிரான் ஸ்டோமனை தான் பார்த்தீங்கன்னா ரெக்கல் ராட்ரிகஸ் வந்து லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அவர் வந்து பார்த்தீங்கன்னா பிரேக்கப் பண்ணிட்டாரு. ஸோ அந்த விஷயம்லாம் போய் இப்போ ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல பொசிஷனில் ராட்ரிகஸ் வந்துட்டாங்க. ராட்ரிகஸ் டபிள்யூபிள்யூல பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் ரிட்டர்ன் ஆக போகிறாங்கன்னு சொல்லப்படுது. அலெக்சா பிளிஸ், ஷார்லட் ஃபிளேர் இவங்களை தொடர்ந்து ராட்ரிகஸும் பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் டபிள்யூபிள்யூக்கு வருது. உமன் டிவிஷனுக்கு ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டபிள்யூபிள்யூடைய நெட்ஃப்ளிக்ஸ் வந்து நெக்ஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா ரா பிராண்டுக்கு மூவ் ஆகுது. ஸோ ஃபாக்ஸ் நெட்வொர்க் வந்து யூஎஸ்ஏ நெட்வொர்க்கோட பெருசு. யூஎஸ்ஏ நெட்வொர்க்கோட ஃபாக்ஸை விட நெட்ஃப்ளிக்ஸ் ஃபிலிக்ஸ் பெருசு. ஸோ அப்போ ரா வந்து டாப் ஒன் ஷோ ஆயிரும். ஸோ அவங்க கேட்குற சாம்பியன்ஷிப்லாம் அங்கே போயிடும். ஸோ அவங்க கேட்குற ஸ்டோரிலாம் ராக்கு போயிடும். அப்படி பார்த்தா டபிள்யூபியில் டாப் ஒன் ஸ்டோரி லைன் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸோடைய பிளட் லைன் ஸ்டோரி லைன் தான். ஸோ டபிள்யூபி என்ன பிளான் வச்சுக்கிறாங்கன்னா, நெட்ஃப்ளிக்ஸ் போகும்போது டிராஃப்டை நடத்தி ரோமன் ரெயின்ஸை பார்த்தீங்கன்னா ரா பிராண்டு போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. Roman reigns அதுக்கப்புறமா ரா பிராண்டில் தான் இருப்பாருன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் Roman reigns இந்த வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வின் பண்ணது கிடையாது. அவர் ரா பிராண்டுக்கு போனதுக்கப்புறமா அந்த வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை கூட பார்த்தீங்கன்னா Roman reigns வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. நீங்களே எத்தனை பேர் வந்து Roman reigns ரா பிராண்டுக்கு போய் வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணதுக்கு ஆசைப்படுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.